அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் tamil பாடத்திலிருந்து தொடர்நிலை செய்யுள் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போறோம். வாங்க முதல் வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? Option A Sundaram Pillai, option B Sundara Munivar, option C Sundarar, option D Arumuga Navalar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ சுந்தரம் பிள்ளை. இரண்டாவது வினா, மனோன்மணியம் நூலின் கண் வரும் துணைக்கதை எது? ஆப்ஷன் ஏ சிவகாமியின் சபதம், ஆப்ஷன் பி சிவகாமி சரிதம், ஆப்ஷன் சி சிவகாமியின் செல்வன், ஆப்ஷன் டி சிவகாமியின் சகாப்தம். சரியான பதில் ஆப்ஷன் பி சிவகாமி சரிதம். மனோன்மணிய நூலின் கண் வரும் துணைக்கதை எதுனா சிவகாமி சரிதம். நல்லா பார்த்துக்கோங்க இந்த வினாவை. மூன்றாவது வினா, சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது எது? ஆப்ஷன் ஏ பல்கலைக்கழகம், ஆப்ஷன் பி அரசவை கவிஞர் பணி, ஆப்ஷன் சி அறக்கட்டளை, ஆப்ஷன் டி மணிமண்டபம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ பல்கலைக்கழகம். இந்த வினா 2019 கேட்கப்பட்ட previous year question, TNPSC group 4 கேட்கப்பட்ட வினா. நான்காவது வினா, மனோன்மணியம் நாடக நூலின் ஆக்கத்திற்கு துணை நின்ற ஆங்கில நூல் எது? மனோன்மணியம் நாடக நூலின் ஆக்கத்திற்கு துணை நின்ற ஆங்கில நூல் எது? ஆப்ஷன் ஏ ரகசிய வழி, option B Othello, option C மோட்ச பயணம், ஆப்ஷன் டி பில்கிரிம்ஸ் புரோகிரஸ். சரியான பதில் ஆப்ஷன் ஏ ரகசிய வழி. மனோன்மணிய நாடக நூலின் ஆக்கத்திற்கு துணை நின்ற ஆங்கில நூல் எதுனா ரகசிய வழி. ஐந்தாவது வினா, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் option A Bharathidasan, option B Bharathiyar, option C Kavimani Desika Vinayagam Pillai, option D Namakkal கவிஞர். சரியான பதில் ஆப்ஷன் சி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆறாவது வினா, வரி என்பது டேஸ் வகையது? ஆப்ஷன் ஏ சந்தப்பாடல், ஆப்ஷன் பி இசைப்பாடல், ஆப்ஷன் சி களிப்பாடல், ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல். சரியான பதில் ஆப்ஷன் பி இசைப்பாடல். வரி என்பது இசைப்பாடல் வகையது. ஏழாவது வினா, உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் எனப்படும் நூல் எது? உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் எனப்படும் நூல் எது? Option A Thirukkural, option B Silappatikaram, option C Manimekalai, option D Kundalakesi. சரியான பதில் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். எட்டாவது வினா, மாய பொய் பல கூட்டும் மயத்தால் பாடினாள் என்னும் அடிகளில் சுட்டுபவள் யார்? Option A Kannagi, option B Vasanthamalai, option C Madhavi, option D Devanthi. சரியான பதில் ஆப்ஷன் சி மாதவி. மாய பொய் பல கூட்டும் மயத்தால் பாடினாள் என்னும் அடிகளில் சுட்டுபவள் மாதவி. ஒன்பதாவது வினா, இளங்கோவடிகளின் இயற்பெயர் என்ன? இளங்கோவடிகளோட இயற்பெயர் என்ன? Option A Imayavarman, option B Cheran Senguttuvan, option C Kudakkocheral, option D Neduncheralathan. சரியான பதில் ஆப்ஷன் சி குடக்கோச்சேரல். இந்த இளங்கோவடிகளின் இயற்பெயர் குடக்கோச்சேரல். 10வது வினா, ஆயக்காலையின் ஆயிரம் அம்பிக்கு நாயக்கன்பூர் குகன் என்னும் நமதான் என்ற கம்பராமாயண பாடல் வரும் அம்பி என்ற சொல்லின் பொருள் என்ன? இந்த பாடல்ல அம்பி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ ஊர், ஆப்ஷன் பி படகு, ஆப்ஷன் சி பறை, ஆப்ஷன் டி வேடன். சரியான பதில் ஆப்ஷன் பி படகு. அம்பி என்ற பொருள் படகு. 11வது வினா, குகன் எந்த நிலத்தை சேர்ந்தவன்? குகன் எந்த நிலத்தை சேர்ந்தவன்? Option A Kurinji, option B Mullai, option C Marutham, option D நெய்தல். சரியான பதில் ஆப்ஷன் டி நெய்தல். குகன் நெய்தல் நிலத்தை சேர்ந்தவன். 12வது வினா, கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் எத்தனையாவது காண்டமாகும்? கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் எத்தனையாவது காண்டமாகும்? Option A 3, option B 4, option C 2, option D 6. சரியான பதில் ஆப்ஷன் சி 2. 13வது வினா, குகப்படலம் எந்த காண்டத்தில் வருகிறது? குகப்படலம் எந்த காண்டத்தில் வருகிறது? Option A Balakandam, option B Aranya Kandam, option C Kishkindha Kandam, option D Ayodhya Kandam. சரியான பதில் ஆப்ஷன் சி அயோத்திய காண்டம். குகப்படலம் எந்த காண்டத்தில் வருகிறதுனா அயோத்திய காண்டத்தில் வருகிறது. 14வது வினா, புகழேந்தியை ஆதரித்த வள்ளல் யார்? புகழேந்தியை ஆதரித்த வள்ளல் யார்? Option A Sadaiyappavallal, option B Chandra Suvarki, option C Seethakathi, option D மேற்கண்ட எவரும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் பி சந்திரன் சுவர்க்கி. புகழேந்தியை ஆதரித்த வள்ளல் சந்திரன் சுவர்க்கி. 15வது வினா, நாளங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடும் காப்பியம் எது? நாளங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடும் காப்பிய நூல் எது? Option A Periya Puranam, option B Seera Puranam, option C Silappatikaram, option D Kambaramayanam. சரியான பதில் ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். 16வது வினா, அருண்மொழி தேவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அருண்மொழி தேவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Kambar, option C Sundarar, option C Sekkizhar, option D Sambandar. சரியான பதில் ஆப்ஷன் சி சேக்கிழார். 17வது வினா, சீரத் என்ற சொல்லின் பொருள் என்ன? சீரத் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ வரலாறு, ஆப்ஷன் பி புதினம், ஆப்ஷன் சி கதை, ஆப்ஷன் டி நாடகம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ வரலாறு. சீரத் என்ற சொல்லின் பொருள் என்னன்னா வரலாறு. ஆப்ஷன் ஏ உமறு புலவரை ஆதரித்து போற்றிய வள்ளல் யார்? உமறு புலவரை ஆதரித்து போற்றிய வள்ளல் யார்? ஆப்ஷன் ஏ ராமநாதபுர சேதுபதி மன்னர், option B Seethakathi, option C Sheikh Takkathullah, option D Kadigai Muthu. சரியான பதில் ஆப்ஷன் பி சீதகாதி. உமறு புலவரை ஆதரித்து போற்றிய வள்ளல் சீதகாதி.
19வது வினா, மணிமேகலையை இயற்றியவர் யார்? மணிமேகலையை இயற்றியவர் யார்? Option A Thirutthakka Thevar, option B Seethalai Sathanar, option C Ilangovadigal, option D Kambar. சரியான பதில் ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். மணிமேகலையை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். 20வது வினா, தண்டத்தமிழ் ஆசான் என்று சாத்தனாரை பாராட்டியவர் யார்? Option A Ottakoothar, option B Kambar, option C Ilangovadigal, option D Avvaiyar. சரியான பதில் ஆப்ஷன் சி இளங்கோவடிகள். தண்ட தமிழ் ஆசான் என்று சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். 21வது வினா, மணிமேகலையில் அமைந்துள்ள காதைகள் மொத்தம் எத்தனை? Option A 20, option B 40, option C 60, option D 30. சரியான பதில் ஆப்ஷன் டி 30. மணிமேகலையில் அமைந்துள்ள மொத்த காதைகள் எண்ணிக்கை 30. 22வது வினா, வில்லிபுத்தூரார் வாழ்ந்த காலம். வில்லிபுத்தூரார் எந்த காலத்தில் வாழ்ந்தார்? ஆப்ஷன் ஏ கிபி 12ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் பி கிபி 13ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் சி கிபி 14ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் டி கிபி 15ஆம் நூற்றாண்டு. சரியான பதில் ஆப்ஷன் சி கிபி 14ஆம் நூற்றாண்டு. வில்லிபுத்தூரார் வாழ்ந்த காலம் கிபி 14ஆம் நூற்றாண்டு. 23வது வினா, வில்லிபாரதம் எத்தனை பருவங்களை கொண்டது? வில்லிபாரதம் எத்தனை பருவங்களை கொண்டது? Option A 10, option B 12, option C 14, option D 16. சரியான பதில் ஆப்ஷன் ஏ 10. வில்லிபாரதம் 10 பருவங்களை கொண்டது. 24வது வினா, 4350 விருத்த பாடல்களால் ஆன நூல் எது? 4350 விருத்த பாடல்களால் ஆன நூல் எது? Option A Kambaramayanam, option B Nalavenba, option C Kandar Kalivenba, option D Villibharatham. சரியான பதில் ஆப்ஷன் டி வில்லிபாரதம். 4350 விருத்த பாடல்களால் ஆன நூல் வில்லிபாரதம். 25வது வினா, வில்லிபாரதத்தில் அமைந்துள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை எத்தனை? வில்லிபாரதத்தில் அமைந்துள்ள மொத்த சருக்கங்களின் எண்ணிக்கை option A 75, option B 25, option C 60, option D 50. சரியான பதில் ஆப்ஷன் டி 50. வில்லிபாரதத்தில் அமைந்துள்ள சருக்கங்கள் 50. 26வது வினா, வில்லிபாரதத்தில் கண்ண பருவம் எத்தனையாவது பருவமாகும்? வில்லிபாரதத்தில் கண்ண பருவம் எத்தனையாவது பருவமாகும்? Option A 12, option B 6, option C 8, option D 4. சரியான பதில் ஆப்ஷன் சி 8. நண்பர்களே, இன்று நாம் தமிழ் தொடர்நிலை செய்யுள் என்ற தலைப்பில் 26 வினாக்கள் என்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.